அண்ணா என்ன பண்ணுற?
நான் என்ன பண்றேன், சமைக்கிறேன்.
என்ன சமையல் இன்னைக்கு?
இன்னைக்கு வந்து மீன் குழம்பு, சங்கரா மீன் குழம்பு, அப்புறம் சங்கரா மீன் வந்து ஹாஃப் கேஜி.
ஆ. ஆ. ஓகே.
அதுக்கப்புறம் வஞ்சிர மீன் வந்து ஹாஃப் கேஜி.
ஓ, வஞ்சர மீனா இன்னைக்கு?
சேர்த்து சேர்த்து 1 கிலோ.
ஆ.
ஆமா, இத வந்து ஃப்ரை பண்ண போறேன்.
ஆ.
இத வந்து சங்கரா மீன் வந்து குழம்பு வைக்க போறேன்.
குழம்பு. ஓகே, குழம்புக்கு ஒரு மீன், வறுக்கிறதுக்கு ஒரு மீனா?
குழம்புக்கு லேட்டா. ஆமா, இன்னைக்கு குழம்புலாம் வந்து ரெடி பண்ணி வச்சிட்டேன்.
ஆ. ஆ.
ஓகே.
குழம்புலாம் எப்படி அடுப்பு பற்ற வைக்காம ரெடி பண்ணிட்டியா? ஆ.
நான் எல்லாமே இப்பதான் ரெடி பண்ணி வச்சிருக்கேன்.
எப்படி?
காயெல்லாம் அரிஞ்சு வச்சுட்டேன். ஓகேவா?
ஆ.
இப்பதான் வந்து நான் வந்து குழம்பு வைக்க போறேன்.
ஆ.
ஆமா.
Super super. ஆ.
Okay, நான் ஸ்டவ் எல்லாம் பத்த வச்சுட்டேன்.
ஆ, பற்ற வச்சிட்டியா?
ஓகேவா?
Okay okay.
போடணும்.
ம்.
நான் உங்ககிட்ட ஒண்ணு கேக்குறேன், சொல்றீங்களா?
ஆ, சொல்லு மனோ.
நான் இவ்வளவு நாள் மீன் குழம்பு வச்சிருக்கேன்ல, நான் வைக்கிறது நல்லா இருக்கா,
ஆ. ம்.
உங்க அம்மா வைக்கிறது பிடிச்சிருந்துச்சா? அதை சொல்லுங்க.
எப்பவுமே எங்கள் அம்மா வைக்கிறது, அவங்க சமைச்சு சாப்பிட்ட அப்புறம் தான் நீ கல்யாணம் பண்ணி வந்த. எங்கள் அம்மா வைக்கிறது பிடிச்சிருந்தது.
அப்ப நான் வைக்கிறது நல்லா இல்லையா?
நீ வச்சிருக்க நீ வச்சிருக்கிறது நல்லா தான் இருக்குது. அருமையாக இருக்குது.
அப்படியா? ஃபர்ஸ்ட் வந்து அம்மா அப்படியா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஓகே ஓகே ஓகே.
ஆ.
நான் இப்ப வந்து என்ன பண்ண போறேன்னா, இங்க ஃபர்ஸ்ட் வந்து நான் எங்க அம்மா செய்யற மாதிரி செய்யறேன்.
ம்.
ஓகேவா?
ஆ.
எங்க அம்மா செஞ்சு சாப்பிட்டுருக்கீங்களா?
உங்கள் அம்மா செஞ்சு சாப்பிட்ருக்கணாவா?
ஆமா, எங்க அம்மா மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டுருக்கீங்களா?
ஆ. ஆ, சாப்பிட்ருக்கேன் சாப்பிட்ருக்கேன்.
நான் அந்த டேஸ்ட்ல வைக்கிறேன். ஓகேவா?
ஆ, ஓகே.
ஓகே, நான் இப்ப வந்து எண்ணெயை ஊத்திருக்கேன்.
ஆ.
வெந்தயத்தை காணுமே.
கம்ப்ளைண்ட் கொடு போலீஸில்.
வெந்தயம் போடுறேன். ஓகேவா?
ஆ.
வெந்தயத்தை போட்டாச்சு.
ஆ.
ஓகேவா? இப்ப வந்து பச்சை மிளகாய் வெங்காயம், அந்த பச்சை மிளகாய் வெங்காயத்தை என்ன பண்றேன்னா,
ம். ஆ. ஏம்மா
அப்பா
சொல்லுமா. என்னம்மா? பெண்ணா? ஆ, அங்கே இருக்க எடுத்துக்கம்மா.
வாசம் வருதா?
ஆ, வாசம் வருது.
வாசம் வருதா?
ஆ, வருது வருது வாசம்.
பேசுங்க.
ஏன் கருவேப்பிலெல்லாம் கீழே அள்ளி போடுற?
அது இறஞ்சிச்சு.
அது என்ன நசுக்கிற?
இது வந்து பூண்டு.
ஆ ஆ.
பூண்டு வந்து கடல் குழம்பு, சரி கடல் மீன் குழம்புல வந்து பூண்டு போட்டு வச்சாதான் சூப்பரா இருக்கும்.
ம். ஆ
ஆமா. உங்களுக்கு மீன் குழம்பு செய்ய தெரியுமாங்க?
ஆ செய்வேனே.
ம், எப்படி செய்வீங்க?
ஆ. எப்படி செய்வேன்னா, புளி நல்லா கரைச்சிக்கிட்டு, அதில் தக்காளியை கொஞ்சம் கரைச்சி விட்டுட்டு, அடுப்பில் வெந்தயம் போட்டு, லைட்டாக வெங்காயம் போட்டு இது பண்ணிவிட்டு, அந்த புளி கரைசல் தக்காளி எல்லாம் போட்டு.
ஆ ஆ ம். வெந்தயம்லாம் போடலையா?
போட்டு அதெல்லாம் இடையில கொஞ்சம் உப்பு சால்ட்டெல்லாம் போட்டு கொதிக்க விட்டு, கழுவி வச்சுருக்க மீனை அள்ளி கொதிக்க விட்டா மீன் குழம்பு ரெடி.
ம். ஓகே. ஆ. நீங்க மேரேஜ் முன்னாடிலாம் தனியா இருந்தீங்கல்ல ரூம்ல, அப்பெல்லாம் நீங்க குழம்பு வச்சிருக்கீங்களா?
ஆமாம். ஆ தக்காளி சாப்பாடு, ரசம், சாம்பார்.
ஆ? ஆ, ஆ. யார் செய்வா?
இது யார் ரூமில் யார் யார் இருக்கோமோ அவங்களாம் சேர்ந்து செய்வோம்.
பாத்திரம்லாம் யார் வாஷ் பண்ணுவா?
நான் விளக்குவேன், எல்லாரும் விளக்கணும்.
அப்புறம் இப்ப மட்டும் ஏன் கழுவ மாட்டீங்க பாத்திரம்?
இப்பயா?
இப்ப ஏன் கழுவ மாட்டீங்க? அப்ப கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாம் கழுவிருக்கீங்கல்ல, இப்ப கழுவணும்ல?
ம். இப்போ நான் வெளில வேலைக்கு போகிறேன்ல.
அப்பயும் வேலைக்கு தானே போனீங்க?
அப்போ வேலைக்கு போயிட்டு வேறு இந்த டென்ஷன் எல்லாம் இல்லை. கல்யாணம் பண்ண டென்ஷன்லாம், குடும்பம், குட்டி, வாடகை கொடுக்கணும், சம்பளம், இது ஏகப்பட்ட இருக்குது.
இப்ப என்ன டென்ஷனு?
அது கல்யாணம் ஆன ஆண்களுக்கு தான் தெரியும்.
எனக்கு ஒரே ஒரு ஆசை, ஒரு நாள் ஃபுல்லா காலையில டிஃபன்ல இருந்து மதியம் லஞ்ச்ல இருந்து நைட்டு டின்னர் வரையும் நீங்க செய்யணும்.
ம் ம். ஓகே, இது என்ன பெஸ்ட்டு? கடையில் போய் வாங்கிட்டு வந்து காலைல இட்லி வாங்கிக்கலாம், மத்தியானம் சாப்பாடு வாங்கி, நைட்டு டிஃபன் வாங்கிக்க வேண்டியதான், முடிஞ்சிருச்சு.
எனக்கு செஞ்சு தரணும்.
செஞ்சு தரணுமா?
ஆமா, வீட்லயே செஞ்சு தரணும்.
ம்.
அத வந்து நான் ஃபுல்லா வீடியோ எடுக்கணும்.
ஆ சரி, செஞ்சுட்டா போகுது.
ஓகேவா?
ஆ
இப்ப வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கு. ஓகேவா?
ஆ.
நான் வந்து இங்க இப்படி கவர் நான் வந்து இன்னைக்கு கல் உப்பு வாங்கவே இல்லை, மறந்துட்டேன்.
ம்.
சரியா? அதனால சால்ட் தான் யூஸ் பண்ண போறேன்.
சால்ட்லாம் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. கல் உப்பு தான் யூஸ் பண்ணணும் மீன் குழம்புக்கு.
அதான் அதான்
அதுமாரி பாத்திரம்லாம் வந்து மண் சட்டி பாத்திரத்தில் தான் சமைக்கணும். இதெல்லாம் சமைச்சின்னா உங்களுக்கு ருசி இருக்காது.
நான் நெக்ஸ்ட் டைம் வாங்குறேன். ஓகேவா?
ஆ.
நீங்க வாங்கிட்டு வாங்க. ஆ? மண் பாத்திரம் எனக்கு எங்க இருக்குன்னு தெரியாதுல்ல? ஆ?
சரி, ஓகே.
ஆ. பேசுங்க.
சரி, ஓகே.
ம்.
ரெடி ஆயிடுச்சா?
இன்னும் இல்ல, இப்பதான் தக்காளி வதங்கிட்டு இருக்குது.
ஆ ஆ ஆ.
இப்ப என்ன பண்ண போறேன்னா, இங்க காட்டுங்க.
தக்காளி வதங்கிடுச்சா?
ம்.
இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் போட போறேன்.
ம்.
ஓகேவா?
ம்.
போட்டுட்டு லேசா வதக்கிட்டு வாசம் போயிடும் இல்லைன்னா, சரியா?
ம். ம்.
அப்ப என்ன பண்ணணும்னா
ம்.
இதை குழம்பு வச்சிருக்கேன்ல, அதை எடுத்து ஊத்த போறேன்.
ம். ம்.
அவ்வளவுதான்.
அவ்வளோதான்.
ஓகே, இப்போ என்ன பண்ணணும்னா
ம். ம். இதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி திரும்பி கலசி ஊற்றணும்.
சரி, இதுல கொஞ்சம் தண்ணியை ஊத்தி,
ம்.
ஓகே, இதை அலசி ஊத்திட்டேன். ஓகேவா?
ஓகே. ரசம் ரெடியா?
இல்ல இல்ல, மீன் குழம்பு இது ரசம் மாதிரி இருக்கா?
ம். இப்போ தண்ணியாக தான் ரசமாக தானே இருக்கும்.
தண்ணியாலாம் இல்ல, நல்லா தானே இருக்கு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, நல்லா தானே இருக்கே.
ஆ. ஆ, ஓகே.
இப்ப நான் கொஞ்சோண்டு பெருஞ்சீரகத்தூள் போடுறேன். ஓகேவா?
ஆ.
சோம்பு தூள் போடுறேன்.
ஆ.
அப்ப நான் இவ்வளவு நாள் உங்களுக்கு மீன் குழம்பு வச்சு கொடுத்தது ரசமா?
இல்லை இல்லை, சும்மா சும்மா சொன்னேன்ப்பா. காமெடி பண்ணேன், காமெடி பண்ணேன்.
சும்மா. அப்ப இன்னைக்கு என்ன பண்ண போறீங்கன்னா, ரசம்னு சொன்னதுனால நாங்க 3 பேரும் சாப்பிடுறோம்.
ஆ, நான் கடையில் போய் பிரியாணி சாப்பிட்றோம்.
அதெல்லாம் வேணாம்.
ஆ.
நான் உங்களுக்கு வந்து சாம்பார் நேற்று வச்ச சாம்பார் ஃப்ரிட்ஜ்ல இருக்குது, அதை சூடு பண்ணி தந்துடுறேன்.
ஆ.
ஓகேவா?
சரி, ஓகே.
ஓகேவா? இன்னைக்கு மீன் குழம்பு நாங்க தான் சாப்பிடணும்.
சரி, ரைட்.
ஓகே, மீன் ஃப்ரை பண்றது எல்லாமே நாங்க தான் செய்வோம்.
ம். ஓகே. சாயி பாப்பா என்ன பண்ணுறாங்க? சாயி என்ன இப்படி படுத்து கிடக்குறான்? லட்சியாவும் ஃப்ரெண்டும் நம்ம ஸ்கூல் டீச்சர் விளாட்றாங்களா? ஆ. ஆ. ஆ, சரி, ஓகே ஓகே. ஓகே.
இப்போ வந்து நான் வந்து மீன் வந்து வறுக்க போறேன்.
ம்.
ஓகேவா?
ம்.
மீன் வறுக்க போல மசாலா போட போறேன். ஓகேவா? இந்த வஞ்சிர மீனுக்கு வந்து மசாலா போட போறேன்.
ஆ, ஓகே.
இதுக்கு என்னென்ன மசாலா போட போறேன்னு நான் வந்து உங்களுக்கு சொல்லுறேன்.
சரி. ஆ.
ஒரு ஷார்ட் வீடியோல போடுறேன் பாருங்க. ஓகேவா?
ஓகே.
ஆக்சுவலி வந்து லாங் வீடியோல போட்டா உங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகும் பாக்குறதுக்கு.
ம்.
ஷார்ட் வீடியோல போடுறேன் என்னென்ன மசாலா போடுறேன்றத. ஓகேங்களா? இன்னைக்கு வந்து ரெண்டு ஷார்ட்ஸ் வரும், ஒரு லாங் வீடியோ வரும். அது லாங் வீடியோ எப்போ வரும்ன்றது, எப்போ போஸ்ட் பண்றது எனக்கு தெரியாது, ஏன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும். ஷார்ட்ஸ் வந்து 2 வந்து ஈவினிங் போட்டுறோம். ஓகேங்களா? என்ன மனோ பண்றேன்னு கேளுங்க.
என்ன மேடம் பண்ணுற?
தேங்காய் உடைக்கிறேன். தேங்காய் தண்ணி வேணுமா?
ஆ, கொடு.
ஏய், தேங்காய் தண்ணி வேணுமா?
எப்படி நேரா உடைஞ்சிருக்கு பாருங்க.
ஆ.
ஓகே, எப்படி நேரா உடைஞ்சிருக்கு பாருங்க. அருவா இல்லாமலேயே நான் வந்து உடைச்சிட்டேன். ஓகேவா?
ம்.
ஏய், எனக்கு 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 கொடு. ஓகே, நான் வந்து மீன் குழம்புல வந்து கொஞ்சோண்டு தேங்காய் வந்து கொஞ்சோண்டு ஊத்துவேன், சரியா? அது வந்து அப்பதான் டேஸ்ட் வரும். எங்க அம்மா வந்து தேங்காய் ஊத்தி தான் செய்வாங்க. இன்னைக்கு வந்து எங்க அம்மாவோட டேஸ்ட்ல செய்யறேன். அதை தான் நான் வந்து செஞ்சிட்டு இருக்கேன். இப்போ வந்து நான் வந்து எங்கள்கிட்ட இந்த தேங்காய் திருவுறது வந்து இல்லை, அதனால நான் வந்து கத்தியால எடுத்து எடுத்து மிக்சியில் அடிச்சு அப்படியே வந்து குழம்பு இப்போ வந்து குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. ஓகேவா? இப்போ டேஸ்டா இருக்கானு பாத்துடலாமா? டேஸ்டா இருக்கானான்னு பாத்துடலாம் வாங்க. சுட போகுது. சுடல. செம்ம டேஸ்டா இருக்கு. ஓகே, உப்பு தான் கொஞ்சம் கம்மியா இருக்கு. உப்பு போட்டா செம்ம டேஸ்டா இருக்கும். தேங்காய் அரைச்சு ஊத்துனா செம்மையா இருக்கும். ஸோ ஓகே, நான் வந்து உங்களுக்கு வந்துட்டு ஏன்னா வந்து சாப்பிட்றப்ப எப்படிலாம் நாங்கள் ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்றோம்னு பாருங்க. நீங்களும் வாங்க, ஓகேங்களா? குழம்பு வந்து இப்போ நல்லா சுண்டல் கொதி வந்துருச்சு. இப்போ என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து மீனை போட்டுடலாம். ஓகேவா? சங்கரா மீனை வந்து நம்ம போட்டுடலாம். அதில் வந்து ஒரு கவலை மீன் இருக்கும். நான் வந்து கேட்டு வாங்கிட்டு வந்தேன். ஏன்னா அது வந்து குழம்பு வாசமாக இருக்கும். இதுதான் வந்து கவலை மீன். ஓகேவா? ஆனால் முள் இருக்கும். ஓகேவா? நிறைய முள் இருக்கும். குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இப்போ வந்து மீன் போட்டாச்சு. ஒரு கொதி வந்ததுமே என்ன பண்ணணும் அப்படின்னா அப்படியே இறக்கிடணும். ஓகேவா? ஒரு மீன் வந்து கீழே விழுந்துருச்சு. அதை என்ன பண்ண போறோம்னா வாஷ் பண்ணி குழம்புல போட்டுடலாம். ஓகேவா? ஓகே, இன்னைக்கு வந்து செம்ம டேஸ்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா சூப்பராக குழம்பு வைப்பாங்க. ஓகேவா? எங்கள் அம்மா வந்துட்டு எதுவுமே நான் எல்லா ஜாமானும் போட்டு வைப்பேன். ஆனால் வந்து டேஸ்ட்டு வந்து கம்மியாக தான் இருக்கும். ஆனால் எங்கள் அம்மா எதுவுமே அப்படியே ஏனோ ஏனோ தானோன்னு செய்வாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, குழம்பு வந்து நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றுறோம். அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். ஓகேவா? நீங்கள் வந்து டேஸ்ட்டு பார்த்து பார்த்து ஊற்றிக்கோங்க. நிறைய தேங்காய் போனாலும் கொஞ்சம் டேஸ்ட்டு கம்மி ஆகிடும், புளிப்பை எடுத்துரும். ஓகேவா? நீங்கள் பார்த்து பார்த்து டேஸ்ட்டு பார்த்து பார்த்து ஊற்றிக்கோங்க. அப்படி தேங்காய் வந்து மீந்துச்சுன்னா ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிருங்க, வேறு எதுக்காவது ஊற்றிக்கலாம், அவ்வளோதான். ஓகேவா? மீந்துருச்சுன்னு அப்படியே எல்லாத்தையும் ஊற்றிடாதீங்க. நான் அப்படி தான் எடுத்து வச்சுப்பேன். ஓகேவா? இப்போ வந்து குழம்பு நல்லா கலராக வந்துருச்சா?
ஓகேவா? ஸோ ஓகே, பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓகேவா? நான் நல்லா தாங்க சமைப்பேன். என்னோட சமையலை வந்து செஞ்சு பாருங்க.
என்ன மனோ, மீன் குழம்புலாம் வச்சாச்சா?
மீன் குழம்பு வச்சுட்டேன்.
ஆ.
மீன் குழம்பு வச்சுட்டு இதோல இறக்கி வச்சுட்டேன்.
ஆ.
சரியா?
ஆ.
இப்போ என்ன பண்றேன்னா மீன் வந்து ஃப்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ சூப்பர். வஞ்சிரம் மீன் ஃப்ரையா?
ஆமா.
ஆ, வஞ்சிரம் மீன் நல்லா காஸ்ட்லியாக இருக்குமே.
ஆமா, ஒரு கிலோ வந்து 1000 ரூபா.
1000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்களா?
இல்ல இல்ல, 500 ரூபாய்க்கு தான் வாங்கினேன்.
ஆ. ஆ.
அரை கிலோ வாங்கினேன்.
ஆ.
அரை கிலோ வாங்கியிருக்கேன். இதோட தோசைகள்ல பாதி இருக்கு.
ம்.
இது வந்து நாளைக்கு வந்து சாம்பார் வச்சு ஃப்ரை பண்ணி கொடுத்துருவேன் பசங்களுக்கு.
Okay, super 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 super.
Sambar வச்சு ஃப்ரை பண்ணா செம்ம டேஸ்டா இருக்கும்.
ஓகே, சூப்பர், அருமை.
ஆமா
இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் ஓவரா?
ஆமா, இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் சங்கரா மீன் குழம்பு வஞ்சிரம் ஃப்ரை பண்ணியிருக்கேன்.
வெரி
காலையில வந்து சிக்கன் கிரேவி செஞ்சு இட்லி செஞ்சு சப்பாத்தி செஞ்சு சாப்பிட்டுட்டோம்.
ஓகே. ஆடி மாதம் நல்லா நீங்கள் சண்டே, ஆடி சண்டே நான்வெஜ் தானா?
ஆமா, 2 வாரமா நாங்க வந்து சாப்பிடவே இல்லை. நீங்க வந்து வெளியில இருந்ததுனால நாங்களும் வந்து என்ன பண்ணினோம்னா, ஏன்னா கிருத்திகை அமாவாசை இதெல்லாம் வந்துச்சா, அதனால எங்களால சாப்பிட முடியல.
ம்.
ஓகேவா? 2 வாரமா. இன்னைக்கு வந்து எப்படியாவது இன்னைக்கு நிறைய வாங்கி சாப்பிடணும்னு வஞ்சிர மீனே வாங்கியாச்சு.
ஓகே. அப்போ நைட்டுக்கு என்ன மட்டன் பிரியாணியா?
நைட்டுக்கெல்லாம் எதுவும் இல்லை, ராகி சேமியா உப்புமா தேங்காய் சட்னி வைக்கலான்னு பிளான் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஓகே. சண்டே நைட்டுக்கு நான்வெஜ் சாப்பிடுங்க. சண்டே நான்வெஜ் டேவாயிடும்.
வேணாம் வேணாம்.
ஓகே.
நான் வந்து எண்ணெயில போட்டு தான் நான் வந்து எடுப்பேன்.
ம்.
மீனை வந்து எண்ணெயில போட்டு தான் எடுப்பேன்.
ம்.
அதாவது என்னோட ஆத்துக்காரர் சுதாகர் இருக்காரே, அவருக்கு வந்து தோசைகள்ல போட்டாதான் பிடிக்கும்.
ம்.
அதனாலதான் இன்னைக்கு தோசைகள்ல போடுறேன். இல்லைன்னா எண்ணெயில போட்டு டக் டக்குன்னு எடுத்துட்டு போயிடணும்.
ம். அவ்வளோதான்.
நீங்க சின்ன பிள்ளையில இந்த மாதிரி மீன் ஃப்ரை பண்ணி சாப்பிட்ருக்கீங்களா?
எங்கள் அம்மா செஞ்சு கொடுப்பாங்க. கெண்டை மீன் நல்லா அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்கும்.
நான்லாம் சாப்பிட்டதே இல்லை. நான் குழம்பு மட்டும் தான் சாப்பிட்ருக்கேன்.
ம்.
எங்க அம்மா வந்து குழம்பு மட்டும் தான் செஞ்சு தருவாங்க.
சரி.
மீன்லாம் ஃப்ரை பண்ணி சாப்பிட்டதே இல்லை. நான் எப்போ சாப்பிட்டேன்னா காலேஜ் படிக்கிறப்ப தான் நான் ஃப்ரை பண்ண மீனே சாப்பிட்ருக்கேன்.
ம்.
ஆமா, எங்க வீட்டில் மோஸ்ட்லி வறுக்கிற மீன் வந்து ஃப்ரை பண்ணவே மாட்டாங்க.
ம்.
கிராமத்துல எல்லாம் எப்படி சொல்லுவோம்னா வறுக்குவோம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகே.
ஓகே.
அப்புறம்
சரி, செய்யுங்க, ரெடி பண்ணுங்க. சாப்பிடும் போது பார்ப்போம்.
சாப்பிடும்போது பார்க்கலாமா? நீ எவ்வளோ நேரம்?
லட்சுமா, மீன் குழம்பு சூப்பராக இருக்கா? சரிம்மா, நல்லா இருக்கா? வெரி குட்டா சாய், வெரி குட்டா நல்லா இருக்காடி?
அவன் கோவமா சொல்றாங்க, நான் டிவியை வந்து மியூட் போட்டேன்னு அவன் கோவமா இருக்கான். நான் வந்து எனக்கு பேசுறதுக்கு டிஸ்டர்பாக இருக்குன்னு மியூட் போட்டிருக்கேன். ஒரு 2 செகண்ட் இருப்பா அப்படின்னு சொல்லியிருக்கேன். தக்ஷி, குழம்பு நல்லா இருக்கா? ஃபிஷ் எப்படி இருக்கு? ஆ, எப்படிங்க இருக்கு மீன்?
அருமையாக சூப்பராக இருக்கு.
ஏங்க, என்னைய பார்த்து சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
என் கண்ணை பார்த்து சொல்லுங்க.
நல்லா இருக்கு.
<laughs>
சரி, போடு போடுங்க.
ஃபிஷ்ஷு நல்லா இருக்கா? ஸோ ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம், ஓகேவா? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் வந்து இப்படி தான் போச்சு. என் பையன் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகுறான். So okay, bye bye.